எல்லா இப்ப நான் எல்லாம் இப்போ மறுபடியும் மேல ஒரு நல்ல வழக்கு அரெஸ்ட் எது வேணாலும் நடக்கணும் ரெண்டு குழந்தைகளுக்காக இருந்தே எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிடக் கூடாதுன்னு நெடுச்சு ஒதுக்கி இருக்கு கோலை இல்ல விஷயத்துல ஆளும் கட்சி இருக்கு எதிர்கட்சி இருக்கு என்ன வேணா இருந்துட்டு போட்டுங்க ஆனா நம்ம நாட்டுல இருக்கான தண்டனைகள் கிடைக்காதுன்றதும் தெரியும் எங்க போச்சு ஏதோ சினிமாவில் பார்த்த மாதிரி நேரில் நடக்குது நம்ம சட்டங்கள் என்னாச்சு நம்ம எந்த நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம் பொம்பளை பிள்ளைங்களை நம்ம பெற்று வளர்த்துட்டு இருக்கோங்க இந்த சொசைட்டியில் எப்படி தைரியமா விட்டுட்டு போக முடியும் ஓகே இதுக்கெல்லாம் தண்டனை என்ன தண்டனை கொடுத்தா குற்றங்கள் குறையும் சொல்றீங்க கொடுப்போம் தண்டனை அவட நடு ரோட்ல நிக்க வச்சு அறுத்து எடுக்கணும் கரெக்டா உடனடியா தூக்குல போடணும் குண்டாஸ்ல போடணும் இதெல்லாம் தானே நம்ம ஆசை நம்ம கோரிக்கை இங்க அதெல்லாம் நடக்காது இங்க அதெல்லாம் நடக்கவே நடக்காது ஓகே என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்க வன்முறையை தூண்டி விட்ட சோசியல் மீடியாவை மிஸ்யூஸ் பண்ண என்ன என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்க நீங்க கேட்டீங்கன்னா உங்களையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க ஜெயில பாக்காதப்பவே நான் பேசுறேன் இப்ப ஜெயிலையும் நான் பாத்துட்டேன் இதுல பத்து பேரு பொட்டம் இருப்பாங்க கமெண்ட்ஸ் போடுறதுக்கு நீ என்ன ஒழுக்கமா நீ தேவையாத ராம்புல தவறான வேண்டி ஒதுங்கின தவிர வர என்னடா நான் பாவ பண்ண அதுக்கு எனக்கு கட்ட பேரு தேவடியா என் சைடு யாராவது ஒருத்த என்ன நடந்தது தெரியுமாடா உங்களுக்கு என் தரப்பு நியாயத்தை எவ்வளவு கேட்டீங்களாடா

இப்பட வாயங்கடா யாரும் இல்லாத இல்லாத நிலானிக்கு வாய துறந்துடா அடுத்த நிமிஷம் நீங்க உள்ள போவீங்க நான் ஒரு எமோசன்ல நடிச்சிட்டு இருந்த யூனிஃபார்ம் போட்டு ஸ்டெர்லைட் பிரச்சனையில ஒரு பதிமூணு பேரை சுட்டு கொண்டுட்டாங்கன்னு ஆதங்கத்துல அந்த யூனிஃபார்மை மறந்து நான் என்னோட உணர்வை வெளிக்காட்டிட்டேன் அதுக்கு என்ன பொது நல வழக்கு போட்ட நீ எல்ல யூனிஃபார்ம் போட்டு ஆள் மாறாட்டம் பித்தலாட்டம் வன்முறைய தூண்டிருக்க யூனிஃபார்ம் கலங்கப்படுத்த பொது நல வழக்கு இப்ப எங்கடா போட டே எந்த ஒழிஞ்சிட்டு இருக்க நீ இப்ப போடுறா பொதுநல வழக்கு நான் முடிச்சா இப்பதண்ட ஒட்டண்டாங்களா ஒரு பொம்பளை தூக்கிட்டு வந்தீங்களா இப்ப வாடா இப்ப வாடா ரிசி ஒரு உயிர் போச்சுன்னு எனக்கு தேவையாப்பட்ட கட்டிங்க எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கும் நான் வாழ்ந்து காட்டிட்டு இருக்கேன் ஏன்னா நான் ஒரு நல்ல தாயா இருக்கேன் என் பிள்ளைங்களுக்காக நான் இந்த உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கேன் இன்னைக்கும் நான் பொது விஷயங்களை தலையிடாம இருக்கிறதுக்கு தானோ என் பிள்ளைங்களை நான் வளர்க்கணும்னு உங்களுக்கு எல்லாம் பயந்து இல்ல இங்க நீதியோடையும் நியாயத்தோடையும் எல்லா விஷயங்களும் நடக்குமே ஆனால் நான் நானாதான் இருப்பேன் இங்க நியாயம் இல்லை அநியாயம் நான் சொல்லாத வாக்கு மூலம் நான் பேசாத வார்த்தைகள் ஆளுங்கட்சியா ஓகே ஆளுங்கட்சியாருங்க இருங்க யாரா வேணாருங்க நான் உங்களுக்கு அகேன்ஸ்டால பேசலப்பா உங்களுக்கு அகேன்ஸ்டா பேசி நான் ஒண்ணுமே சாதிக்க முடியாது சாதாரண பேக்ரவுண்ட் இல்லாத ஒண்ணுமே இல்லாத சாதாரண என்னால ஒண்ணு கிழிக்க முடியாது உங்களை சரியா அழகான கொண்டு முடியும் இந்த தவறுக்கு அடிப்படை காரணம் என்ன எங்க இருந்து ஆரம்பிக்குது எல்லா குழந்தையும் மண்ணில பிறக்கும் போது நல்ல குழந்தை தான் அந்த குழந்தை தவறாவன வளர்றது யாரால பெத்தவங்களால பெத்த தாயால ஒரு தாய் நினைச்சா ஒரு குழந்தை நல்ல குழந்தையாவும் வரும் கெட்ட குழந்தையாவும் வரும் சோறு சாப்பிடல குழந்தை அடம் பிடிக்கிறது மொபைல தூக்கி கையில குடுக்குறீங்களே இன்னைக்கு நம்ம டெய்லி சாப்பாடு இருக்கோ இல்லையோ ஆனா ஒன்றரை ஜிபி இருக்கு அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு ஒவ்வொருத்தனும் யோசிச்சுட்டு இருக்கான் அப்ப தவறுகள் நடக்காம என்னங்க பண்ணும் அந்த நாலு புறம்போக்க பெத்த தாய்ங்களுக்கு நான் கேக்குறேன் நீங்க தானே பெத்தீங்க நீங்க தானே வளர்த்தீங்க இவ்வளவு காமத்தோட வக்கரத்தோட உச்சிக்கு போய் செயல்பட்டிருக்க அந்த நாய்ங்க உங்களை மாறோட சேர்த்து கட்டி அணைக்கும் போது அவனுக்கு காமம் வந்திருக்காது ஆ

ஒவ்வொரு தாய்க்கும் கெஞ்சி கேட்டுக்க உங்க குழந்தைங்களுக்கு மொபைலை கொடுத்து கெடுத்து இந்த சொசைட்டில தவறா வளர்க்காதீங்க பொம்பளை பிள்ளைங்களை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறமே பொம்பளை பிள்ளைங்களுக்கு எதுவும் நடந்துட கூடாது வெளியில போன ஆபத்து வந்துடக்கூடாது யாராவது ஆம்பள பிள்ளைங்களை பத்தி கவலைப்படுறோமா ஆம்பள பசங்களை வந்து எப்படி வளர்க்கணும்னு என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா ஆம்பள பசங்களையும் கரெக்டா வளர்க்கணும் வெளியில போற ஆம்பள பசங்களுக்கு யாரு ஆபத்து வராது இவங்களால மத்தவங்களுக்கு ஆபத்து உங்க பிள்ளைங்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கணும் அந்த திருநாவுக்கரசு ஒரு பொம்பளையா இருந்தா பெண்களை மதிக்கிறது உண்மையா இருந்தா உங்க பசங்களை நீங்களே கொண்டுருங்க நாங்க யாரும் கொல்ல வேண்டாம் தண்டனையும் யாரு கொடுக்க வேண்டாம் நீங்க கொடுங்க தண்டனை அப்பதான் இந்த சொசைட்டில ஒவ்வொருத்தனும் திருந்துவான் எங்க பொறந்தமோ அங்க தண்டனை கிடைக்கணும் அப்பதான் திருந்துவாங்க வெளில இருந்தெல்லாம் தண்டனை கொடுத்து திருத்த முடியாதுங்களுக்கு அடிக்காதீங்கடா நானே கட்டுறேன்டா ஒரு கூட்டத்துக்கு கடவுள அந்த பொண்ணு மாட்டிக்கிட்டு அந்த பொண்ணு அழுது ஆளுங்க அதுல கேட்க இதுக்கும் போடுங்கடா ஒரு பொது அளவுக்கு போடுங்க இலானி வந்து பெத்த தாயிங்களையும் கொல்ல சொல்லி இருக்கா இது என்னென்ன பட்டம் போட்டுமோ என்னென்ன கேஸ் போடுமோ போடுங்கடா தெரிந்துக்கலாம் ஒவ்வொரு தாயும் இந்த சபதத்தை எடுங்க உங்க பிள்ளைங்களை நீங்க தான் திருத்த இந்த சொசைட்டிய போற சொல்லி பிரியும் இந்த சொசைட்டி நல்லதா இருக்கணும்னா நம்ம கையில தான் அந்த நாலு பொறம்போக்குங்களுக்கும் சரியான தண்டனை கிடைக்கணும் இதுக்கப்புறம் நான் வெளில இருப்பேனா உள்ள இருப்பேனான்னு கூட எனக்கு தெரியாது